ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் இன்றைய அதிகபட்ச விலை முதல் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஐந்து இரண்டாம் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது சேகோ முதல் விலை மூவாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து இரண்டாம் விலை மூவாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி மூன்று மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து முந்நூறில் ஐந்து லாட் இரண்டாயிரத்து இருநூறில் இரண்டு லாட் இரண்டாயிரத்து நூறில் இரண்டு லாட் சேகோ மூன்றாயிரத்து முந்நூறில் பதினொன்று லாட் மூன்றாயிரத்து இருநூறில் ஐந்து லாட் மூன்றாயிரத்து நூறில் நான்கு லாட் தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க காட்டுக்கோட்டை பாயிண்ட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து முழு அடி இருநூற்றி நாற்பத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஆத்தூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி அறுபத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து முள்ளுவாடி இருநூற்றி நாற்பத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை சேலம் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி ஐம்பது கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முள்ளுவாடி இருநூற்றி முப்பது இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு மல்லூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி ஐம்பது கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது முள்ளுவாடி இருநூற்றி முப்பது இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு